Hello friends, welcome to happy gardening channel. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்க்க போகிற செடி தாவரம், மூலிகை தாவரம் ரணகள்ளி. இது எல்லோருக்குமே தெரியும். ரணகள்ளி கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா, இந்த இந்த ஒரு இலை இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்து தனியாக நட்டு வச்சோம்னா இதுலேருந்து இந்த சைட்லெல்லாம் துளிர் விட்டு இன்னொரு செடி வளர்ந்துடும். அதுதான் கட்டி போட்டால் குட்டி போடுறதுன்னு சொல்கிறாங்க. விதையில்லா தாவரம் இது. இது வந்து கிட்னி ஸ்டோனை உடச்சி வெளியே தள்ளிடும். நம்ம உடம்புல இரு கிட்னியில் ஸ்டோன் சேரும். அப்போது இதை வந்து இந்த இலைய ஒரு நாளைக்கு ஒவ்வொரு இலையாக ஏழு நாள் தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஒரு இலையாக சாப்பிட்டுட்டு வரும்போது கிட்னியில் இருக்கிற ஸ்டோன் உடச்சி யூரின் போகும்போது வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து புளிப்பு சுவையோடு இருக்கிறதுனால புளி போடாமல் துவையல் அரைச்சி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். Happy gardening. Thank you.